Om Namah Shivaya. Voice by www.sivasiddhar.org.
நவகோடி சித்தர்களின் பொற்பாதங்கள் போற்றி, 18 சித்தர்களின் கமலப்பாதங்கள் போற்றி. இங்கு கூறப்படும் ஆதாரங்களின் கருத்துக்கள் யாவும் இந்த ஆத்மாவின் கருத்துக்கள் அல்லவென்றும், அந்த பரம்பொருளின் அனுக்கிரகத்தினாலும் சித்தர்கள் பெரியோர்களின் ஆசீர்வாதத்தாலும் பல சித்த நூல்களில் கூறப்பட்டுள்ளவற்றை தொகுத்து வழங்கப்பட்டவை. இதில் குறைபாடுகள் ஏதும் இருப்பின் பொறுத்தருள வேண்டுமாய் கேட்டுக்கொள்கின்றேன். ஆதாரம். ஆதாரம் என்பது பிடிப்பு. மரம், செடி, கொடிகள் போன்றவைகள் இந்த நிலத்தை, இந்த பூமியை ஆதாரமாக கொண்டு நிற்கின்றன. நமக்கு இந்த பூமி ஓர் ஆதாரம். அந்த ஆதாரத்தில்தான் கிராவிடேஷனல் ஃபோர்ஸ் நாம் நின்று கொண்டும் ஓடிக்கொண்டும் நடந்து கொண்டும் மற்றும் எல்லா வேலைகளையும் செய்து கொண்டு இருக்கின்றோம். நமக்கு ஆதாரம் பூமி என்றால் பூமிக்கு ஆதாரம் எது? அதனுடைய காந்த புலன்களின் ஈர்ப்புத்தன்மை. இந்த சூரிய குடும்பத்தில் மற்ற கிரகங்களுக்கும் காந்த புல ஈர்ப்புத்தன்மை உண்டு. அதனால் ஒன்றை ஒன்று ஈர்க்கும் பொழுது, ஈர்ப்புத்தன்மை சமமாக இருக்கும் பொழுது இந்த பூமி தன்னைத்தானே சுற்றி கொண்டும் சூரியனை சுற்றி கொண்டும் ஒரு குறிப்பிட்ட பாதையில் அந்தரங்கத்தில் சுற்றி கொண்டு உள்ளது. இந்த பிரபஞ்சத்தில் கோடி கோடி கணக்கான அட்டாமிக் எலக்ட்ரோ மேக்னெட்டிக் பார்ட்டிகிள்ஸ், அதாவது அணு மின் காந்த துகள்கள் சுற்றி கொண்டு உள்ளது. இதில் இந்த மனித உடலில் உள்ள ஆன்மாவிற்கு தேவையான உயிர் சக்திகள், விட்டல் எனர்ஜி அடங்கும். இந்த உயிர் சக்திகள் நமது உடலில் உள்ள சில சூட்சம உறுப்புகளை இயங்க செய்கின்றது. அனிச்சை செயலாக இயங்கும் இருதய துடிப்பு, கண் இமை துடிப்பு, மூத்திரக்காய்களின் வேலைகள், அதாவது கிட்னியின் இயக்கம், மூளையின் இயக்கம், தன்னிச்சையாக இயங்கும் அனைத்து உறுப்புகளுக்கும் இந்த உயிர் சக்தி சூட்சமமாக கண்ணுக்கு தெரியாமல் செயல்படுகின்றது. இந்த சூட்சமமான முறையில் இயங்கும் இருதய துடிப்பு, நுரையீரல், கல்லீரல், மண்ணீரல், கணையம், மூத்திரக்காய், மலவாய், சிறுநீர் வாய், சிறுநீர் பை, டக்ளஸ் கிளான்ஸ், அதாவது நாளமில்லா சுரப்பிகள், இன்னும் அநேக சூட்சம உறுப்புகளின் இயக்கத்தை தன்னுடைய கட்டுப்பாட்டில் வைத்து கொண்டுள்ளது இந்த ஆதாரங்கள். இந்த ஆதாரங்கள் 1 மூலாதாரம், 2 சுவாதிட்டானம், 3 மணிபூரகம், 4 அநாதகம், 5 விசுத்தி, 6 ஆக்ஞானம், 7 சகசரத்தலம்.
இந்த மூலாதாரத்தின் தொடர்பை பற்றி தான் மற்ற ஆதாரங்கள் மேலே செயல்படுகின்றது. இந்த 7 ஆதாரங்களையும் 10 நாடிகளில் முக்கிய நாடிகளாகிய இடகலை, பிங்கலை, சுழுமுனை ஆகிய நாடிகள் தொடர்பு கொண்டு மூலாதாரத்திலிருந்து மேலே சகசிரஸ்தலம் சென்றும் மீண்டும் மூலாதாரத்தை நோக்கி வரும். இப்படி மேலேயும் கீழேயும் ஓடிக்கொண்டு இருக்கின்றன. இந்த நாடிகள் இந்த ஆதாரங்களின் செயல்பாடுகளை தூண்டும் சக்தி படைத்தவை. ஆதாரங்களின் செயல்பாடுகள் அதிகரிக்கும் பொழுது அந்த ஆதாரங்களில் இணைக்கப்பட்டுள்ள சூட்சம உறுப்புகளின் செயல்பாடுகள் அதிகரிக்கும். சூட்சம உறுப்புகளின் செயல்பாடுகள் அதிகரிக்கும் பொழுது நாம் நோயற்ற வாழ்வு வாழலாம். மேலும் இந்த சூட்சம சக்கரங்கள், அதாவது ஆதாரங்கள் அதிகப்படியாக தூண்டிவிடும் பொழுது அணு மின் காந்த கதிர்வீச்சுகள், அட்டாமிக் எலக்ட்ரோ மேக்னெட்டிக் ரேஸ் அபரிமிதமாக நமது உடலிலிருந்து வெளிக்கிளம்பி பிரபஞ்ச வெளியில் சுற்றி கொண்டிருக்கும் அணுமின் காந்த கதிர்வீச்சுகளுடன் தொடர்பு கொண்டு நமக்கு சில பிரபஞ்ச அறிவுகளையும் பிரபஞ்ச ரகசியங்களையும் அறிவுறுத்துகிறது. இந்த ஆதார சக்கரங்களை அதிகப்படியாக செயல்படுத்த செய்ய வேண்டும் என்றால் இந்த ஆதார சக்கரங்களை தூண்ட வேண்டும். இந்த ஆதார சக்கரங்களை எப்படி தூண்ட வேண்டும்? மூலாதாரத்தில் கனலை எழுப்ப வேண்டும். ஔவையார் அவர்கள் மூலாதாரத்தில் மூண்டலும் கனலை காலால் எடுப்பும் கருத்தறிவித்து என்று கூறுகின்றார். இந்த கனல் முதுகுத்தண்டு நடுவில் இயங்கும் சுழுமுனை நாடி வழியாக ஆதார சக்கரங்களை தொடர்பு கொண்டு சகசிரதலம் செல்லும் பொழுது ஆதார சக்கரங்களின் செயல்பாடுகள் அபரிமிதமாக செயல்படுகின்றன. கிறிஸ்துவ மதத்தில் பைபிளில் புதிய ஏற்பாடு வெளிப்படுத்தின சுவிசேஷம் என்ற தலைப்பில் 1வது அத்தியாயம் 20வது வரி என்ற வசனத்தில் யோவான் அவர்கள் 7 நட்சத்திரங்களின் மர்மம், 7 கோயில்களை பற்றி குறிப்பிடுகின்றார். இந்த சின்னங்கள் யோக முறையில் கூறப்பட்டிருக்கும் ஒரு ஒளி தாமரைகள். வள்ளல் பிரான் திரு ராமலிங்க சுவாமிகள் தனது திருவருட்பாவில் ஈசன் அருளால் கடலில் ஏற்றதொரு ஓடம் ஏறி கரை ஏறினேன் இருந்ததொரு மாடம் தேசுரும் அம்மாட நடு தெய்வமணி பீடம் தீப ஒளி கண்டவுடன் சேர்ந்தது சந்தோஷம் என்கின்றார். இதையே திருமூலர் அவர்களும் தனது திருமந்திரத்தில் 9வது தந்திரம் 2868வது பாட்டில் 6 தெருவில் அகப்பட்ட சந்தியீர் சாறுபடுவன 4 பனையுள ஏறற் கரியதோர் ஏணி இட்டு அப்பனை ஏறருற்றேன் கடல் ஏழும் கண்டேன் என்கின்றார். அப்பொழுது இந்த 7 ஆதாரங்களையும் நம்ம கடந்து செல்லும் பொழுது அங்கே ஒரு பேரொளி தோன்றும். நம்ம அபரிமிதமாக தோன்ற வேண்டும். இங்கு இந்த பாட்டில் சந்தீர் என்பது மூலாதாரம், அதாவது அகப்பட்ட சந்தீர் என்று குறிப்பிடுகின்றார். இந்த சந்தி என்பது மூலாதாரம். ஏன் சந்தி என்பது மூலாதாரத்தை குறிப்பிடுகின்றார்? அங்கு 3 நாடிகள் ஒன்று சேர்கின்றன, அதாவது இடகலை, பிங்கலை, சுழிமுனை. இது மூணும் சுழிமுனை மூலாதாரத்தில் ஒன்று சேர்ந்து பிரிகின்றது. 4 பனையுலை என்பது 4 இதழ்களுடைய மூலாதார சக்கரம். ஒவ்வொரு சக்கரத்திற்கும் இதழ்கள் உண்டு, அதாவது சக்தி நிலைகள். அதாவது மூலாதாரத்துக்கு 4 சக்திகள் சக்தி நிலைகள், சுவாதித்தானத்துக்கு 6 சக்தி நிலைகள், மணிபூரத்துக்கு 10 சக்தி நிலைகள், அநாதத்துக்கு 12 சக்தி நிலைகள், விசுத்திக்கு 18 சக்தி நிலைகள், ஆக்ஞானத்துக்கு 2 சக்தி, சகசிரதளத்துக்கு 1 சக்தி. இதை எல்லாத்தையும் கூட்டும் பொழுது 51 சக்தி நிலைகள் நமக்கு இருக்கும். இந்த சக்தி 51 சக்தி நிலைகளும் பல மறுபடியும் பல பிரிக்கப்பட்டு பல ஆயிரக்கணக்கான சக்தி நிலைகள் உண்டாகி நமது உடம்பை ஆட்சி செய்கின்றது. பனைமரம் என்பது பனைமரம் போன்ற முதுகுத்தண்டு, ஏணி என்பது சுழிமுனை நாடி, கடல் என்பது சிதாகாய பெருவெளி. ஆக இந்த சக்கரங்களின் தூண்டுதலை அபரிமிகப்படுத்தும் பொழுது நமக்கு சிதாகாச பெருவெளிக்கு செல்லலாம் என்று சித்தர்களும் பெரியோர்களும் கூறுகின்றார்கள். ஒரு மனிதன் ஒரு நாளைக்கு 21,600 மூச்சுகள் உள்வாங்கி வெளியிட வேண்டும். அதாவது ஒரு நிமிடத்திற்கு 15 மூச்சுகள் உள்வாங்கி வெளியிட வேண்டும். இவ்வாறு செய்தால் மனிதனின் ஆட்காலம் 120 ஆண்டுகள் என்றும் சித்தர்களும் யோகிகளும் ஞானிகளும் கூறுகின்றார்கள். இந்த 21,600 மூச்சுகளும் 7 ஆதாரங்களிலும் செயல்படுகிறது. அதாவது மூலாதாரத்தில் காலை 6 மணி முதல் 6:40 வரை 40 நிமிடத்திற்கு 600 மூச்சுகள். இந்த மூலாதாரத்தின் கட்டுப்பாட்டில் உள்ள டக்ளஸ் கிளான்ஸ், அதாவது நாளமில்லா சுரப்பிகள், புரோஸ்டாட்டிக் கிளான்ஸ். அடுத்தது சுவாதிட்டானம். இது 6:41 1:20 வரைக்கும், அதாவது 6 மணி 40 நிமிஷத்திற்கு செயல்படுகின்றன. இது 6000 மூச்சுகளை எடுத்துக்கொள்கிறது. இந்த சுவாதித்தானத்தில் உள்ள கட்டுப்பாட்டில் உள்ள உறுப்பு சூட்சம உறுப்பு வந்து ஓவரி அண்ட் டெஸ்டிஸ். அடுத்தது மணிபூரகம். இது 1:21 இரவு 8 மணி வரைக்கும் செயல்படுகிறது. அதாவது 6 மணி 40 நிமிஷம் வரைக்கும் 40 நிமிஷம் எடுத்துக்கொள்கிறது. இதுவும் 6000 மூச்சுகளை எடுத்துக்கொள்கிறது. இதனுடைய கட்டுப்பாட்டில் உள்ள சூட்சம உறுப்பு வந்து அட்ரினல் கிளான்ஸு, ஸ்பிளீன், பேங்க்ரியாஸ். அடுத்தது அநாதகம். அநாதகம் 8:01 நடு இரவு 2:40 வரைக்கும் செயல்படுகிறது. இதுவும் 6 மணி 40 நிமிடம் எடுத்துக்கொள்கின்றது. இதற்கு 6000 மூச்சுகள் எடுத்துக்கொள்கிறது. இதனுடைய கட்டுப்பாட்டில் உள்ள உறுப்பு தைமஸ் கிளான்ஸு. அடுத்தது விசுத்தி. இந்த விசுத்தி இரவு 2:41 அதிகாலை 3:41 வரைக்கும் 46 வரைக்கும், அதாவது 1 மணி 6 நிமிஷம் வரைக்கும் எடுத்துக்கொண்டு 1000 மூச்சுகளை எடுத்துக்கொள்கிறது. இதனுடைய கட்டுப்பாட்டில் உள்ள சூட்சமம் கிளான்ஸு, அதாவது சுரப்பிகள் வந்து தைராய்டு கிளான்ஸு, பேராதைராய்டு கிளான்ஸு. அடுத்தது ஆக்ஞானம். அதிகாலை 3:47 4:53 வரைக்கும் இது 1 மணி நேரம் 7 நிமிஷம் வரைக்கும் இது செயல்படுகின்றது. இதுவும் 1000 மூச்சுகளை எடுத்துக்கொள்கிறது. இதனுடைய கட்டுப்பாட்டில் உள்ள நாளமில்லா சுரப்பி வந்து பிட்யூட்டரி கிளான்ஸு. அடுத்தது சகசிரத்தலம். இது 4:54 6 மணி வரைக்கும் செயல்பட்டு 1 மணி 7 நிமிஷம் வரைக்கும் இது எடுத்துக்கொள்ளுது. இதுவும் 1000 மூச்சுகளை எடுத்துக்கொள்கின்றது. இதனுடைய கட்டுப்பாட்டில் உள்ள நாளமில்லா சுரப்பி வந்து பீனியல் கிளான்ஸு. இந்த ஆதாரங்களின் சக்தி நிலைகள் அதிகப்படியாக தூண்ட வேண்டும் என்றால் அதிகாலை 4:20 முதல் 6 மணி வரையில் உள்ள இடைக்கால நேரங்களில் தியானத்தில் அமர்ந்து மூலாதாரத்தில் கனலை உண்டாக்கி அந்த கனலை சுழிமணி நாடி வழியாக 6 ஆதாரங்களை தொட்டு கடந்து சகசரத்தலம் செல்வோமானால் 6 ஆதார சக்கரங்களும் அதிகப்படியாக தூண்டப்பட்டு அதன் செயல்பாடுகள் அதிகமாகும்.